ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நம்ம செடியோட அப்டேட் பார்ப்போம். பார்த்துட்டு செடிக்கு ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். நேற்று வந்து ஒன்றும் ஃபெர்டிலைசர் கொடுக்கல, முந்தானத்து கொடுத்தோம். கொடுத்ததுல நல்லா செடியெல்லாம் சிறப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி ஒரு ஃபெர்டிலைசர் நம்ம மல்லிகைப்பூ செடிக்கும் ரோஜாப்பூ செடிக்கும் கொடுக்க போகிறோம். இங்கே பாருங்க வியூவர்ஸ், மொச்சை பயிர் என்னன்னு தெரியல, மொச்சை பயிரில் ஒரு ஒரு மொச்சை தான் எனக்கு வருது. மூணு மூணாக வரணும்ல, என்னன்னு தெரில. இந்த வெண்டைக்காயும் காய் கொஞ்சம் பெருசாகிட்டாங்க, இன்னும் ரெண்டு நாள் ஆகணும். சைடு கூட எப்படி பிரான்ச் அடிச்சு வருது பாருங்க. ஒரு வெண்டைக்காய் செடி தான் மூணு பிரான்ச் ஆகிட்டாங்க. நம்ம எல்லாத்துக்கும் காரணம் நம்ம உரம் கொடுக்கறனால தான். அதனால குடும்பமான வரைக்கும் இயற்கை உரமாக கொடுங்க, செடி நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த மிளகாயும் பாருங்க, மிளகாக்குள்ளோடி தட்டைப்பயிர் செடி முளைச்சி போகிறாங்க. கீழே இந்த தொட்டியில் வச்சுருக்கிறேன், இதுலேருந்து அதில் போய்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ சூப்பராக போகுதுன்னு பாருங்க. நான் அடுத்தாப்புல இந்த மிளகா முடிஞ்ச பிறகு தான் அடுத்து பூ பூக்கும் உங்களுக்கு. நல்லா சிறப்பாக இருக்குது. இந்த மிளகாலையுமே நல்லா இந்த மாதிரி தான் பூக்க போகிறாங்க. குட்டி குட்டியாக மொட்டு வந்திருக்கு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jothi Farming-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாம் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அடுத்தாப்புல வீடியோ என்ன என்ன உரம் ஊற்றுறேன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, இது வந்து டீ வேஸ்ட்டை எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன போட்டிருந்தாலும் சரி, அந்த டீ வேஸ்ட் எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் வெங்காய தோலெல்லாம் என்ன செஞ்சுருக்கேன், நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, ரெண்டு நாளாக ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து செடியில் கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு மல்லிகைப்பூ செடிக்கு கொடுத்தீங்கன்னா சரி, மொட்டுகள்லாம் அவ்வளோ சூப்பராக வரும். நிறைய தளிர் அடிக்கும். நம்ம அந்த டீ தூள் வேஸ்ட்டை வந்து என்ன செய்யணும், கொஞ்சோളം செடிக்கடியில் போட்டு விட்டுட்டு அடுத்தாப்புல அந்த தண்ணியை ஊற்றி விட்டுறணும். ஏற்கனவே இப்போ இந்த பெரிய டீ பானையிலேருந்து என்ன செய்யறது, காலையிலே ஒரு தடவை தண்ணி விட்டுருவேன். ஏன்னா வெயில் ரொம்ப இருக்குது பார்த்தீங்களா, அதனால. அதுக்கப்புறம் என்ன செய்யறது, தண்ணியை ஊற்றி விட்டுறது. ஊற்றும் போது செடி நல்லா சிறப்பான வளர்ச்சியாக இருக்கும். ஏன்னா இப்போ புதுசாக எல்லாத்தையும் கட் பண்ணி விட்ருக்கோம், புது புது தளிர் வர்றாங்க. இது வந்து நம்ம பதியம் போட்டதை எடுத்து வச்சோம்ல, அந்த இது அதுலேயும் புது தளிர் வருது. அதுலேயும் மொட்டு வைக்கிறதுக்காக இப்படி தான் எல்லா செடிக்கும் கொடுத்து வைப்போம். இதே என்ன செய்ய போகிறோம், நம்ம ரோஜாப்பூ கண்ணுக்கு, மல்லிகைப்பூ கண்ணுக்கு. இந்த பாருங்கள், மஞ்சள் கலர் ரோஸ் சைடு பிரான்ச் அடிச்சு எப்படி வருதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இது வந்து பதியம் போட்டோம்ல, அதுலேயுமே தளிர் அடித்து இது பன்னீர் ரோஸ் மொட்டு வச்சிட்டாங்க. இதெல்லாம் இப்போ தான் தளிர் தழுத்து வருது இந்த செவன் டேஸ் ரோஸில். ஆனால் பன்னீர் ரோஸில் மொட்டு வந்துருச்சு. அது மொத்தம் நாட்டு ரோஸ்லலாம் சீக்கிரமாக தளிர் அடிச்சிடுறாங்க. நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. இது கொத்து ரோஸு. இந்த ஒரு மொட்டு இருக்குது, இந்த ஒரு மொட்டு இருக்குது பாருங்க, இந்த ஒன்று பாருங்க, இந்த இதுலேயும் ஒரு மொட்டு வருது. எல்லாமே நம்ம இயற்கை உரம் கொடுக்கறதுனால என்ன செய்யுது, நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Jothi Farming. Thank you.